வணக்கம் மக்களே, நான் உங்கள் திவ்யா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Trichy Samayal. இன்றைக்கு சூப்பராக சுவையான ஒரு தக்காளி சட்னி எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லி பார்க்க போகிறீங்க. நார்மலாக பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அள்ளும். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு நமக்கு தக்காளி தேவைப்படும். நான் வந்து மீடியம் சைஸாக இருக்குது அப்படிங்கிறனால ஒரு அஞ்சாறு தக்காளி பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல பெரிய குண்டு குண்டு தக்காளியாக இருந்தது அப்படின்னா நாலு தக்காளி எடுத்திங்கனாலே சரியாக இருக்கும். தக்காளியில் இந்த மாதிரி அந்த முனை பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச அந்த தக்காளியை இந்த மாதிரி குப்பரை படுக்க வச்சிடலாம். இதை மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் பக்கம் நல்லா குக் பண்ணுவோம். இப்போது திருப்பி பாருங்கள், தக்காளி ஒரு பக்கம் நல்லா வெந்து ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். குப்புறப்படுத்த தக்காளியை இப்போ மல்லாக்க படுக்க வச்சு திரும்பவும் ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியோட தோலெல்லாம் நல்லா சுருங்கி உரிக்கிற பதத்துக்கு வந்திருக்கும். தக்காளி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போது மறுபடியும் எல்லா தக்காளியும் திருப்பி வச்சுக்கோங்க. அப்போ தான் தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு தக்காளி மேலே இந்த மாதிரி சுரண்டுனீங்க அப்படின்னா அதோட தோல் அழகாக வளவலன்னு வளண்டு கலண்டு வந்துடும். இதே மாதிரி எல்லா தக்காளியில் உள்ள தோலையும் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் எல்லாம் உரித்த தக்காளியை இப்போ நல்லா மசிக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி ஒரு மசியல் இருந்தது அப்படின்னா அதை வச்சு மசிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு தக்காளியை மசிச்சு வச்சுக்கணும். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயிலேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ரெண்டு சும்மா கிள்ளி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்க ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். அது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சும்மா ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இப்போது நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த தக்காளி கடையில் இதில் சேர்த்துருங்க. நல்லா கிளறி கொடுங்க. இதுக்கு வெங்காயம் ரொம்ப வந்து வதங்கணும் அப்படிங்கிறதில்ல, மீடியமாக வதங்கினா போதும். நம்ம கடித்து சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கணும். அந்த மாதிரி வதக்கிக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, உங்கள் காரம் பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்கேன். அது நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போது நம்ம இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் அழகாக தக்காளி சட்னி ரெடியாகி வந்துடும். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம். நல்ல சுட சுட சாதம் வச்சு அதுக்கு மேலே அந்த தக்காளி சட்னியை போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ சேர்த்து நல்லா பிசைஞ்சு வாயில் வச்சிங்க அப்படின்னா அப்படி ஒரு தேவாமிர்தம் சாப்பிட்ட மாதிரி சுவையில் இருக்கும். ஸோ நிச்சயம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசையாக இருக்கட்டும் சாதமாக இருக்கட்டும் எல்லாருக்குமே சூப்பராக இருப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.